வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு 2024 மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் 10ஆம் தேதி அமாவாசை, மார்ச் 14ஆம் தேதி கிருத்திகை, மார்ச் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த 3 விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது 25 மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய 12 ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். கடகராசி என்பவர்களுக்கு மார்ச் மாதம் 2024 எவ்வாறாக அமையுதுன்னு பார்க்கலாமா? கடகராசி என்பவர்கள் அப்படின்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4 பாதங்கள், ஆயில்யம் 4 பாதங்கள், ஆக 9 பாதங்கள் கடகராசி. கடகராசிக்கு அதிபதி பகவான் சந்திரன். மாதம் பிறக்கும்போது சுவாதியில் தான் பிறக்கிறாரு, துலாத்தில் தான் இருக்கிறாரு. ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரக்கூடியதாக கடகராசி இருக்கும். கடகராசிக்கு எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் அஷ்டம சனி இருக்கே சார். கண்டிப்பாக இருக்குது, அஷ்டம சனி இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. இந்த அஷ்டம சனி இருக்கும்போது அனுகூலத்தை தருமா தராதா? கொஞ்சம் சிரமமான பலனை தான் தரணும் அஷ்டம சனியில். இது யதார்த்தம். இப்போ இதெல்லாம் அஷ்டம சனி அப்படின்னா இப்போ கடகராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் பகவான் குரு பிரமாதமான நிலையில், குறிப்பாக மேஷத்தில். இப்போ மேஷத்தில் இருக்கிற குரு எப்படி இருப்பார்? அஷ்டம சனி ஒத்துக்கிறேன். அப்போ வாக்குஸ்தானாதிபதி பகவான் சூரியன் 2ஆம் வீட்டுக்கு அதிபதி, அவர் அந்த அஷ்டமத்தில் மாதத்தின் முற்பகுதி. சரி, ராகு பகவான் கடகராசிக்கு 9ஆம் வீட்டில் ஓகே. கேது பகவான் கடகராசிக்கு 3ஆம் வீட்டில் ஓகே. செவ்வாய் வந்து வலுவான நிலையில் யோகாதிபதி கரெக்டாக 7ஆம் வீட்டில் உச்சன் பெறார். ரொம்ப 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 சிறப்பு.
ராஜகிரகம் சொல்லக்கூடிய பகவான் செவ்வாய் அற்புதமான நிலையில் இருக்கிறார். அஷ்டம சனி தவிர மற்ற எதுவும் உங்களுக்கு நெகட்டிவ் இல்லை, எல்லாம் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கிறார். குரு பகவான் ஜீவனஸ்தானத்திலிருந்து அவருடைய 5ஆம் பார்வையை உங்களோட குடும்பஸ்தானம் சொல்லி தனகாரங்கனை பார்க்குறாரு, தனஸ்தானத்தை பார்க்குறாரு. விசேஷம் தன ஸ்தானத்துக்கு வேண்டிய பகவான் சூரியன் 3ஆம் பார்வையாக குருவை பார்த்துறார். இவர் என்ன வேணும்? ஆனால் இந்த அஷ்டம சனினால் சின்ன சின்ன இடையூறு சந்திச்சு தான் ஆகணும். வாகனங்களில் போகும்பொழுது இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இப்போ அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் பால்ய பருவத்தில் குறிப்பாக மாணவ செல்வங்களாக இருக்கிறவங்களுக்கு கல்வி நிலையிலே எப்படி இருக்கும்? கல்வி நிலையில் சில தடைகளை நீங்கள் மீறி தான் நீங்கள் கல்வியை பார்க்கணும். தடைகள் வரும். இந்த தடைகளிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பு எப்படி அப்படின்னா நம்ம அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய அவசியம் இருக்கலாம். மோர் ஸ்ட்ரெயின் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். எப்போ கடகராசி என்பர்கள், இப்போ கடகராசியில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை 10th பண்ணுது அப்படின்னு வச்சுங்களேன். 10th examination கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படின்னா நாம் இருக்கக்கூடிய அந்த காலத்தை, அந்த படிக்கக்கூடிய காலத்தை அதிகரிக்கணும். அப்போ கவனத்தை சிதற விடாமல் அந்த கவனத்தை அதில் இருக்கணும். +2 படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கண்டிப்பாக கடகராசியில் இருக்கும். கடகராசியில் அவங்க எய்ம் பண்ணது 100 மார்க் எய்ம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு 95 மார்க் வரும், இவ்வளோ தான். ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு இந்த மாதிரியான ஒரு குறைபாடுகள் இருக்கும். ஜஸ்ட் ஆசிலேஷன், இதை நம்ம மாற்ற முடியாது. சரி, மற்ற கிரகங்கள்லாம் நல்லா இருக்கிறதுனால நீங்கள் 95ல் இருக்கீங்களன்னா 65க்கு வந்துடுவீங்க. ஸோ மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறதுனால நமக்கு பெரிய ஒரு வீழ்ச்சி இருக்காது. ஆனால் சின்ன சின்ன அந்த ஒரு தொய்வு தரதான் செய்யும். சரி, படிக்காமல் இருக்க முடியுமா? படித்து தான் ஆகணும். சரி, நான் நல்லா தான் படிக்கிறேன், ஆனால் அதற்கான ரிசல்ட் எனக்கு இல்லை, இருக்காது. அதை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நம்மளுடைய வேலையை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கலாம். இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலைக்கு நீங்கள் நிரந்தரப்படுத்தப்படாதீங்க. இதுதான் வேணும் அப்படி எப்பயுமே வேண்டாம். நமக்கு வரக்கூடியதை நம்ம சரியாக ஏற்றுப்போம். அதுக்கு ஒரு காலகட்டம் பின்னாடி வரும். அந்த காலகட்டத்தில் நம்ம அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு மனோநிலைக்கு நம்ம தயாராகலாம், தப்பில்லை. இந்த காலகட்டத்தில் இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறது தான் நம்ம வந்து இந்த ராசி பலனுடைய நோக்கமே. இது இருக்கும். இதனால் நம்ம வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரி, கல்வி படிப்பை தாண்டியாச்சு, உத்தியோகத்துக்கு போகணும். ஒரு முறைக்கு 2 முறை இன்டர்வியூ போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். அந்த இன்டர்வியூவில் நமக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட்டபுளாக இருக்கா அப்படின்னு நம்ம கேட்டால் கொஞ்சம் பெனிஃபிட்டபிள் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம டேக் it ஈஸியாக எடுத்துக்கணும். இதுதான் கடகராசி என்பவர்களுக்கான சொல்லக்கூடிய ஒரு அறிவுரைகள். இதற்கு தகுந்த மாதிரியான உங்களுடைய மனோநிலையை நீங்கள் மாற்றி அமைச்சிங்க அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து இந்த பால்ய வயசில் இருக்கக்கூடிய ஒரு 15 வயசுலேருந்து 20 25 வயசில் இருக்கக்கூடிய அனைத்து கடகராசி என்பவர்களுக்கும் பொருந்தும். அந்த ஸ்டேஜை தாண்டியாச்சு. திருமண வைபவங்கள் நடக்குமா? திருமண வைபவங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போகும். தள்ளி போகிறது தப்பு இல்லை, போகலாம். அதை தாண்டி இப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மாற்றம் முன்னேற்றம் கிடைக்குமா? அதுவும் கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்காம கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஏறக்குறைய நீங்கள் எல்லாருக்குமே அந்த மாதிரி தான் சொல்கிறீங்க. அப்போ வந்து கடகராசி என்பவர்கள்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கிட்டா, வழக்கமாக செய்கிற தொழிலில் எந்த மாற்றமும் இல்லை சார். சின்ன சின்ன இன்றைக்கி நம்ம வந்து ஒரு 1000 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 900 ரூபா தான் தப்பு கிடையாது. 1000 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல நம்ம 500 ரூபா வரும்போது நம்ம யோசிக்கணும். நம்ம 500 ரூபா வராது, அதுக்கு உத்தரவாதம். 900 ரூபா வரும், அது நியாயம்.
அது ஒன்றுமே பண்ண முடியாது. 1000 ரூபா ஒரு இடத்துல 900 ரூபா வரும் அப்படின்னா அதை நம்ம சமாளிச்சுக்கலாம். 500 ரூபா வரும்போது தான் டெபிசிட் ஆகும். அப்போ நமக்கு அந்த கடன் சுமை அதிகரிக்கும். அந்த மாதிரி காலகட்டத்துக்கு மற்ற கிரகங்கள்லாம் விடாது உங்களை. பகவான் செவ்வாய் விடாது, பகவான் குரு விட மாட்டார். இரண்டு கிரகங்களும் நல்லா இருக்கார். செவ்வாய் குரு பகவானை பார்த்துறது ரொம்ப விசேஷம். நான்காம் பார்வையாக பார்க்குறாரு. கடகராசிக்கு யோகாதிபதி பார்க்குறாரு. அப்போ யோகாதிபதியாக பார்த்து மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல குரு பகவானை வச்சிருக்கிறாரு. அந்த கண்டிப்பாக அந்த போராடி நம்ம ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு அதிகப்படுத்தும். நியாயமே கடகராசி என்பவர்கள் ஒரு போராட்ட குணம் உள்ளவர்கள், போராடித்தான் ஜெயிப்பாங்க. இந்த போராட்ட குணங்கிறது எப்பயுமே வாழ்க்கையில் சின்ன சின்ன ஒரு தொய்வுகளை ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து தான் ஆகணும். அப்படி சந்திக்கக்கூடிய அமைப்பில் இருக்க தான் கடகராசி. கடகராசி நிறைய பேர் சேர்பர்சன், அதாவது நான் உட்காந்துருக்க இடத்துல நமக்கு எல்லா விதமான சௌரியம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வழக்கமான ஒரு விஷயம் அவங்களுக்கு கடகராசிக்கு. கடகம் அப்படின்றா நியாயமாக அதுக்கு வந்து நண்டு தான் போட்டிருப்போம். என்ன காரணம், அது வலையில் அது பலம் பொருந்தியது, வெளியில் வரும்பொழுது தான். அப்போ அந்த அவங்க இடத்துல அது வந்து ஒரு சாதிச்சு காட்டக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கக்கூடியதாக அதுக்கு சிம்பாலிக்காக நாங்கள் அதை கொடுத்துருக்கோம். ஆகையினால் கடகராசி என்பவர்கள் இதைத்தான் நம்ம வந்து மாணவ செல்வங்களுக்கு சொல்கிறோம். மாணவ செல்வங்களை தாண்டி வரும்போது இருக்கக்கூடிய அந்த கேம்பஸில் அட்டன் பண்ணுறோம், அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம். அந்த இன்டர்வியூவில் நமக்கு அனுகூலமாக இல்லை, கொஞ்சம் பாசிட்டிவாக அந்த மாதிரி இருந்துச்சு, ஆனால் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பாசிட்டிவாக தான் நான் பண்ணிட்டு வந்தேன், ஆனால் எனக்கு அவ்வளோ பாசிட்டிவாக கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன மனக்குமுறல் இருக்கத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சறுக்கல் ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் பொருளாதாரத்துலேயும் சின்ன ஸ்ட்ரகிள் இருக்கும், அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இதெல்லாம் தாண்டி மன வலிமைங்கிறது நமக்கு அதிகம். மன வலிமைங்கிறது நமக்கு அதிகம். அந்த மன வலிமையை எந்த காலகட்டத்திலையும் நம்ம குறைச்சிக்கக்கூடாது, குறைச்சிடவும் கூடாது. ஆகையினால அது நல்ல வலுவான நிலையில் இருக்கும். இப்போ நம்ம தொழிலில் இருக்கக்கூடிய ஆற்றல் எப்படி இருக்கும், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி இருக்கும்? தாராளமாக தொழிலில் நமக்கு நல்ல விதமாக எதிர்பார்க்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கும். அஷ்டம சனியினால் சில சில தடைகளை தாண்டி கிடைக்கும். தடைகளை தாண்டி ஒரு முறைக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறைக்கு மூணு முறை போக வேண்டிய கட்டாயம் இருக்கும். இதை நீங்கள் வழக்கப்படுத்திங்க. இந்த ஒரு காலகட்டத்துக்கு இது மாதிரி தான் எங்களால் பலன் சொல்ல முடியும், வேறு வழி இல்லை. ஆனாலும் அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்களை நீங்கள் வந்து பெரும்பாலும் பாதிப்பு அடையாது. அன்றாட சிக்கலில் போராட வேண்டிய கட்டாயம் இருக்கும். பொருள் வரவுகளில் கொஞ்சம் குறைவு இருக்கும், பண நெருக்கடிகள் இருக்கும். அந்த நெருக்கடிகளை நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். உடலால் நீங்கள் வந்து சிலது இந்த மாதிரி மன அழுத்தங்கள் ஏற்படும் பொழுது உடல் பாதிக்கும். பேக் பெயின் இருக்கும், பாடி பெயின் இருக்கும், ஹெட் பெயின் இருக்கும், இதெல்லாம் இருக்க தான் செய்யும். நியாயமாக மனசு நமக்கு சந்தோஷமாக இருந்துச்சுன்னா உடலில் பாதிப்பு கிடையாது, உடலில் வலி கிடையாது. மனசில் இருக்கக்கூடிய சின்ன அழுத்தம் நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய வலியை வெளிப்படுத்தும். இது யதார்த்தம். அப்போ கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் ஒரு பொது பலன், இப்படி தான் இருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம லைஃப் ஸ்டைலை நம்ம மாற்றிக்கணும். இதில் இப்போ புனர்பூசம் நான்காம் பாதம்னு வச்சுங்க, அவங்களுக்கு ஒரு விதமான ஸ்டைல். புனர்பூசம் நான்காம் பாத கடகராசிங்கிறது தனக்கு எது நினைக்குதோ அந்த மாதிரியான ஒரு மனோபாவத்தை அந்த அழுத்தத்தை அவங்க ஏற்படுத்திக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. இது யதார்த்தம். ஆயிலி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க, நிறைய பரோபகாரிவை செய்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் வராது. பூச நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் முன்னிறுத்த வேண்டிய அவசியம். அவர் எதுக்கெடுத்தாலும் முன்னுக்கு நிற்பார். இந்த முன்னுக்கு நின்று செய்யக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு அந்த பேர் புகழ் கிடைக்கிறதுல சிக்கல் இருக்கும். இது வந்து பொதுவான பலன்கள். இந்த பலன்களை தான் கடகராசி இருப்பாங்க. இப்போ குரு நல்ல நிலையில் எல்லாம் இருக்காரே சார், அவர் எனக்கு வந்து அனுகூலத்தை தரணும். அவர் தான் பொருளாதாரத்துக்கு அதிபதி. பகவான் சுக்கிரன் பொருளாதார, அவர் உச்சன் பெறாரே. கடகராசிக்கு பாதகாதிபதியாக சுக்கிரன் போய் அவர் பாக்கியஸ்தானத்திலையும் ஜீவனஸ்தானத்திலையும் உட்காரும்போது அந்த இடத்துல இந்த பாதகத்தை கொடுப்பார் இல்லையா, அந்த பாதகம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் இப்போ இதுக்காக மன அழுத்தத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க வேண்டிய அவசியம் இருக்க வேண்டும். அதனால் அவங்களுக்கு வந்து நியாயமாக சொல்லப்போனால் உடல் வலிகள், முதுகு வலிகள் வரத்தான் செய்யும். அதுக்கான கவனத்தை நம்ம கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். நான் பெற்ற குழந்தைகளை எனக்கு என்ன கவனம் பண்ணிப்பாங்களா? ஒரு பெற்றோர் கேட்குறது நியாயம். அதற்கான அனுகூலம் இருக்குமா? இந்த காலகட்டத்தில் குறைவாக இருக்கும். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய கட்டாயத்தை நான் செய்ய முடியாமல் போகிறேன், நான் வெளியில் இருக்கேன், அதெல்லாம் வரதான் செய்யும். கணவன் மனைவியோட உராய்வுகள் ஏற்படும். வார்த்தையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்காத ஒரு சூழல் இந்த மாதத்தில் நான் சொல்கிறது வேறு, நீங்கள் சொல்கிறது வேறு, நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி நான் சொல்கிற மாதிரி நீ எதிர்பார்க்கக்கூடிய அளவு நடந்துக்க மாட்டேங்கிறேன்னு ஒரு கணவன் சொல்கிறக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதேமாதிரி சகோதர சகோதரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன முன்னேற்றங்கள், மாற்றங்கள் இதெல்லாம் நமக்கு வந்து கிடைச்சி ஆகணும். அதனால் நம்ம மனசு நிறைவடைய மாட்டோம். கணவன் மனைவி எப்படியோ அதே மாதிரி சகோதர சகோதரிட்டேருந்து இருக்கக்கூடிய மன நிறைவுகளை நம்ம கொஞ்சம் அடைய மாட்டோம். இது யதார்த்தம். அப்போ நம்ம வியாபாரியாக இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லாயிருக்கும், இது பிரமாதமாக இருக்கும். நிறைய கடகராசி என்பவர்கள் கலைத்துறையில் இருக்காங்க, நோ யூஸ். இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. அரசியல் சார்ந்த பணியில் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த ட்ரிப் நல்லா இருக்காது. அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழலில் எதிர்பார்க்கக்கூடியது கிடைக்கலன்னா வருத்தப்படாமல் கிடைச்சதை கொண்டு சந்தோஷப்பட்டால் உங்களுக்கு எந்த நோயும் கிடையாது, மன அழுத்தம் கிடையாது. மன அழுத்தம் இருந்தால் தானே உடல் வலி வரப்போது, மன அழுத்தம் வராது. இப்போ மன அழுத்தம் இல்லாமல் நம்ம வந்து உடலை பார்த்துக்கணும். நம்ம எப்படி இருக்கணும், நம்மளை நம்ம தயார்படுத்திக்கணும். எப்படி தயார்படுத்திக்கணும்? இந்த காலகட்டம் நமக்கு அனுகூலம் இல்லை, அதனால் கொஞ்சம் காலம் நம்ம சைலண்டாக இருக்கோம். வழக்கமாக செய்கிற பணி செஞ்சுட்டே போயிட்டு இருக்கலாம், அதில் பிரச்சனை இல்லை. அதில் சின்ன சிக்கல்கள் வரும், வந்தாலும் அதுக்காக நம்ம பெருசாக எதையும் எந்த காலகட்டத்திலையும் அதுக்கான ஒரு சூழலை தராமல் நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மார்ச் மாதம் பிரகாச மாதமாக அமையும். சார் இவ்வளோ எல்லாம் சொல்லிட்டு மார்ச் மாதம் எப்படி பிரகாசமாக இருக்கும், வேறு என்ன பண்ணுறது? இது கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறத விட பிரகாசமாக இருக்கும். அதனால் நாங்கள் கஷ்டங்கள்லாம் சொல்லிவிட்டு உங்கள் மனோநிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை நீங்கள் தயார்படுத்திங்கன்னா உங்களுக்கு பிரகாசம் தானே. உங்களை தயார்படுத்திங்கன்னு சொல்லி எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டுகிறோம், வாழ்த்துக்கிறோம். அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல்.
இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த 12 ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்து அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் 27 நட்சத்திரத்துக்கும் 12 ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய, அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை Aadhi Andham TV நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த 27 நட்சத்திரக்காரர்களும் இந்த 12 ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் 7ஆம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட 48 நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாம் செய்வோம், செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.